இது பேர் என்ன? இது பேர் painting,
பண்ணு.
laptop, pencil, ball. இங்கே bulb, bulb, calculator, rocket, rocket. இங்கே பென்சில், பென்சில். உன் பாட்டில் எல்லாமே இருக்குடா. Back to school, school போகிறதுக்கா? இங்கே பேர் கண்ணாடி, கண்ணாடி உனக்கு பிடிக்கும்ல? கண்ணு தெரியாதா? கண்ணாடி. இங்கே பாரு, கிளாக், அலாரம், அலாரம். இங்கே மேக்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க, அதுக்கெல்லாம் அம்மாவுக்கு வராதுப்பா. நான் இருப்பா, வேறு ஏதாவது இருக்கான்னு பார்ப்போம். என்னது இப்படி வச்சு தேடணுமா? இது ராக்கெட்டு, புஷ். இங்கே பாரு, புக்கு, புக்கு. ஆ புக்கு நாயா? அது புக்கு, அது புக்கு. ஆ இங்கே இப்போ ABC. ஆ டாக்டரா? அது டாக்டர் கிடையாதே. எதுக்கத்தாலும் டாக்டர் டாக்டர்ன்ட்டு. இங்கே இப்படி பாரு, திரும்ப இங்கே பாரு, மியூசிக், பாட்டு, பாட்டு. காரில் பாட்டு போடுவோம்ல நம்ம. பேக் பாப்பு, இங்கே பேகு பார்க்கல பாரு நம்ம. பேகு, நைட் லேம்ப், பாப்பா.
Papa.